கொடுக்குறீங்க. வீட்டுக்கு வருகிற போதெல்லாம் நல்ல அன்போடு பார்த்து கொள்கிறீர்கள். அதனால விருந்தோம்பலை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டது ஆண்டவர் இயேசு மார்த்தாவிடம் சொன்ன அந்த வார்த்தைகளை நாம் இருப்போம், தியானிப்போம். மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்படுகிறாய். மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது. என்ன நல்ல பங்கு, என்ன அவளிடமிருந்து எடுக்கப்படாது? இதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்கப் போகிறோம். யாருக்கெல்லாம் மார்த்தாளை பிடிக்கும், யாருக்கெல்லாம் மரியாளை பிடிக்கும்? முதல்ல மார்த்தாளை பிடிக்கக்கூடியவங்களை உங்க கை தூக்கும் பார்ப்போம். மார்த்தாள் பிடிக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கெல்லாம் வரவே கூடாது பொழுது. ம் காஃபி தண்ணி கூட கிடைக்காது பொழுது உங்கள் வீட்டுக்கு வந்தா. ம் மார்த்தாள் பணிவிடை செய்தாள், இயேசுக்கு சமைச்சு கொடுத்தாங்க. அதான் கேட்குறேன், மார்த்தாளை பிடிக்கக்கூடியவங்க யாரு? ஓகே, ஏம்மா லேடிஸ் அம்மா கையை தூக்கலை, லேடிஸ் எல்லாம் லேடிஸ் எல்லாம்ன்றீங்க. ஓகே, மரியாதை பிடி பிடிச்சவங்க மரியாதை பிடிக்கும் அப்படின்னு சொன்னவங்க. எனக்கு ஒன்று புரியுது, மற்றவங்களாம் இயேசுவை தான் பிடிக்கும் பொழுது. ஏன்னா சாப்பிட்டார் இயேசு. மரியாதையும் பிடிக்காது, மார்த்தாலும் பிடிக்காது, இயேசு வந்த சீடர்களை தான் பிடிக்கும். ஏன்னா சாப்பிட்றவங்க நிறைய பேர் கையை தூக்கலை இல்லை, நீங்களாம் அந்த அந்த பகுதியை சார்ந்தவங்க. இப்போ கை தூங்க. மார்த்தாளை பிடிக்கக்கூடியவர்கள் நீங்களாம் விருந்தோம்பல் செய்யக்கூடியவர்கள். மரியாதை பிடிக்கக்கூடியவர்கள். மார்த்தாள் செஞ்சது கடவுளுக்கு பிடிச்சமானதா, இல்லை மரியாள் செஞ்சது கடவுளுக்கு பிடித்தமானதா? அப்படியெல்லாம் பட்டிமன்றம். இது பட்டிமன்றம் விஷயம் அல்ல. பிரியமான, முதல் விளக்கம் என்ன? இந்த பகுதியை படிக்கிற போது முதல் விளக்கம் என்ன சொல்றாங்க? இயேசு எருசலேமுக்கு செல்லுகிறார். அப்படி செல்லுகிற போது தன்னுடைய சீடர்களோடு பயணிக்கிறார். இயேசு ஏன் எருசலேமுக்கு போகிறார்? அது பாடுபட போகிறார், சிலுவை சுமக்க போகிறார், மரிக்க போகிறார். அது அவருடைய வாழ்க்கையினுடைய கடைசி கட்டமாக இருக்கிறது. அப்போ போகிற போது தன்னுடைய பாடுகளை தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார். மூன்று தடவை சொல்லுகிறார், நான் பாடுபட போகிறேன். அப்போ இயேசு எருசலேமுக்கு போகிற போது தன்னுடைய பாடுகள், தன்னுடைய துன்பங்கள், தன்னுடைய வேதனைகளை நினைத்து கொண்டு போகிறார். அப்படி போகிற போது மார்த்தாள் மரியாளுடைய வீட்டுக்கு போகிறார்.
இப்போ இயேசு பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில வச்சுப்போம், நாம் எப்போது ரொம்ப துன்பப்படுகிறோமோ, எப்போ ரொம்ப உடல் வலியோடு அல்ல மனவேதனையோடு கலக்கத்தோடு கஷ்டத்தோடு இருக்கிறோமோ, அப்போது நாம் பெரும்பாலும் சாப்பாட்டை உணவை விரும்புவது இல்லை. மனசு சந்தோஷமா இருந்தாலும் உடம்பு சாப்பாடை கேட்காது. அப்படியே ஃபாதம் கேட்குறீங்க சில பேர், தெரியல உங்களை பத்தி எனக்கு தெரியல. பொதுவாக மனசு சரியில்லை அப்படின்னா சாப்பிட முடியாது. ஒரு இறந்த அடக்கம் செய்ய ஃபியூனலுக்கு போறீங்க, ஒரு இறந்தோரை அடக்கம் செய்யக்கூடிய சடங்குக்கு போகும்போது அன்னைக்கு நமக்கு சாப்பிட தோணாது. ஏனென்றால் மனம் முழுவதுமாக அந்த விரக்தி, அந்த சோகம், அந்த கவலை இருப்பனால் பசி எடுக்காது. அப்ப இயேசு அந்த பாடுகள் படுகிற, அந்த துன்பங்கள் படக்கூடிய அந்த மனநிலையில போகிற போது மார்த்தாள் உணவை பற்றி கவலைப்படுகிறார். என்ன செய்யணும், என்ன சமைக்கணும். ஆனால் இயேசுவுக்கு அந்த இடத்துல என்ன தேவைப்படுகிறது? உணவு அல்ல, தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய ஃபீலிங்ஸ், தன்னுடைய எமோஷன்ஸ், தனக்குள்ளே ஓடக்கூடிய அந்த அழுத்தங்கள், வேதனைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமான, நீங்க சோகமாக இருக்கிற போது உங்க சோகத்தை யார்கிட்டயே பகிர்ந்து கொள்ள தான் தோணுமே ஒழிய பிரியாணி இருக்கா, சிக்கன் கிரேவி இருக்கா அப்படி மனசு கேட்காது. ஆக இதுதான் முதல் விளக்கம். ஆண்டவருக்கு இயேசுக்கு அப்போது தேவைப்பட்டது உணவு அல்ல, உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மனுஷி, ஒரு மனித தேவை. இது ஒரு விளக்கம். அதனால தான் சொல்றார், அந்த முக்கியமான பங்கு இல்லை இந்த சூழ்நிலையில எனக்கு முக்கியம் உணவு அல்ல, என்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும், உணர்வுகளை சொல்லணும். அந்த நல்ல பங்கை யார் தேர்ந்து கொண்டது? மரியாள் தேர்ந்து கொண்டாள் என்று சொல்கிறார். இது முதல் விளக்கமாக இருக்கிறது. இரண்டாவது விளக்கம் ஒரு கலாச்சார பின்னணியில கொடுக்கப்படுகிற விளக்கம். அன்றைக்கு இருந்த சூழல், அன்றைக்கு இருந்த கலாச்சாரம். அந்த கலாச்சாரம் இன்னைக்கும் நமக்கு பல குடும்பங்களில் பல வீடுகள் இருக்கு. மிக முக்கியமாக கிராமத்துல இருக்கு. வில்லேஜ் சைடில் நாம் இதை பார்க்க முடியும். சவுண்ட் கம்மி பண்ணு. வில்லேஜிலெல்லாம் கிராமத்திலெல்லாம் போனீங்கன்னா வீடு ரொம்ப பெருசாக இருக்காது. அப்படியே பெருசாக இருந்தாலும் கூட முதல்ல இருக்கக்கூடிய அந்த ஹால், அது யாரோ வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் அந்த இடத்துல அமர்ந்து பேசுவதற்குண்டான ஒரு இடம். இன்னைக்கு நம்ம வீடுகளை பார்த்தோம்னா ஒரு ஹால் இருக்கும். போன உடனே பெட்ரூம் யாரும் வைக்கிறது கிடையாது இல்லையா? என்ட்ரன்ஸில் பெட்ரூம் யாரும் வைக்கிறது கிடையாது. போன உடனே எல்லோரும் உட்கார்ந்து பேசுவதற்குண்டான ஒரு ஹால், டிவி, சாமி படம் அதெல்லாம் வச்சிருப்போம். சைடில் எங்கேயாவது கிச்சன் இருக்கும், அது சைடில் எங்கேயாவது பெட்ரூம் இருக்கும், மற்ற அறைகள் இருக்கும். என்ட்ரன்ஸில் யாரும் பெட்ரூம் பண்ண கிடையாது. அன்லஸ் சின்ன வீடு ஒரே ஒரு அறை அதில் இருக்குன்னா அது புரிந்து கொள்கிறோம். ஆக ஒரு வீடு என்பது public place and private place அப்படி இருக்கு. யார் வந்தாலும் அமர்ந்து பேசுவதற்குண்டான இடம் ஒரு பப்ளிக் பிளேஸ்.
பிரைவேட் பிளேஸ் என்பது அது நம்முடைய கிச்சன், அது நம்முடைய பெட்ரூம், இது பிரைவேட் பிளேஸ். ஒரு விருந்தினர் உங்க வீட்டுக்கு வருகிற போது ஸ்ட்ரைட்டா எங்க கூட்டின்னு போவீங்க? கிச்சனுக்கா, பெட்ரூமுக்கா அல்லது ஹாலுக்கா? ஹால். அங்கே உட்கார்ந்து தான் பேசுவோம். அப்படி போகிற போது அங்கே உட்கார்ந்து பேசக்கூடியவர்கள் யார் என்றால் பெரும்பான்மையாக ஆண்களாக இருப்பார்கள் யூத சமூகத்தில். பெண்கள் அவர்கள் உள்ளே செல்வார்கள். <clears throat> They go private place, கிச்சனுக்கு போவாங்க. இப்ப இயேசு போகிறார். இயேசுவோடு சென்றவர்கள் எல்லோருமே ஆண்கள். எங்க உட்கார்ந்து இருப்பாங்க? பெட்ரூமா, ஹாலில் உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த இடத்துல பொதுவாக ஆண்கள் பேசக்கூடிய இடம், ஆண்கள் விவாதிக்கக்கூடிய இடம், ஆண்கள் செய்திகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய இடம். பெண்கள் கிச்சன் அல்லது பெட்ரூம். இதுதான் ஒரு யூத சமூகத்தினுடைய பழக்கம். ஆக அந்த பழக்கத்தின்படி மரி மார்த்தாள் பிரைவேட் பிளேஸ் போயிருக்காங்க. அது எது? கிச்சன். போக வேண்டிய இடத்துக்கு போயிருக்காங்க. ஆண்கள் பேசக்கூடிய, அதுவும் ஒரு போதகர், இயேசு வந்து ஒரு போதகர், ஒரு இறைவாக்கினர். இறைவாக்கினருக்கு முன்பாக, ஆண்களுக்கு முன்பாக ஒரு பெண் பப்ளிக் பிளேஸ் ஆனாலும் சரி, அது பிரைவேட் பிளேஸ் ஆனாலும் சரி பேச முடியாது. யூத சமூகத்தில் ஒரு பெண் ஆணோடு அல்லது ஆண்களோடு ஒரு பொதுவான இடத்துல பேச முடியாது. நம்ம இது பார்த்தோம்னா சமாரியனுடைய பெண், சமாரிய பெண், இயேசு அந்த கிணற்றாண்ட போவார். அந்த பெண் தண்ணி மொள்ள வருவாள். இயேசு தண்ணி கேட்பாங்க, எனக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லி. அப்போ சொல்லுவாங்க, யூதன் சமாரியர்களோடு பேசுவதில்லை, சமாரியர்களோடு பேசுறது கிடையாது. ஆனால் நான் ஒரு பெண், நீங்க எப்படி என்கிட்ட தண்ணி கேட்கலாம்? ஆக ஒரு பெண்ணோடு ஆண்கள், ஆண்களோடு பெண்கள் பொதுவான இடத்துல பேச முடியாது. அப்போ அந்த வீட்டுக்கு போனாலும் அதுதான் பிரைவேட் பிளேஸ், பப்ளிக் பிளேஸ். அந்த இடத்துல சீடர்கள் இருக்கிறார்கள், ஒரு போதகர் இருக்கிறார். அந்த இடத்துல அந்த மரியாள் வந்து அமர்கிறாள். She has come from the private place to public place. தனியாக ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எல்லோரும் ஆண்கள் பேசக்கூடிய அந்த இடத்துக்கு வருகிறாள். <clears throat> மார்த்தாள் கிச்சனுக்குள்ளே இருக்காங்க. எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருக்கிறாள். ஆனால் அந்த தடைகளை கடந்து ஆண்கள் மத்தியிலே வந்து மரியாள் பேசுகிறாள். இயேசுனுடைய வார்த்தைகளை கேட்கிறாள். என்ன சொல்றாங்க? ஒரு பெண் புரட்சியாளர்கள், ஃபெமினிஸ்ட், அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்ன என்ன என்னவென்றால், பெண்களை பெண்கள் விடுதலைக்காக பேசக்கூடிய இறையியலாளர்கள், தியாலஜியன்ஸ் என்ன சொல்றாங்க என்றால், இயேசு சொல்வது, மார்த்தாள் எத்தனை காலம் நீ உள்ளேயே அடங்கியிருப்பாய், எத்தனை காலம் வெறுமனே உணவும் சமைப்பதுமாக இருப்பாய், நீயும் இயேசுனுடைய சீடத்தியாக வர வேண்டும், நீயும் இயேசுனுடைய சீடராக மாற வேண்டும். மரியாள் இயேசுனுடைய சீடத்தியாக மாறியிருக்கிறாள். அதான் நல்ல பங்கு.
பெரிய மாணவர்களே, இன்றைக்கு நமக்கு கூட நம்முடைய பங்கிலும் கூட அல்லது திருச்சபையிலும் கூட பெண்கள் என்பது ஏதோ ஆலயத்துக்கு வருவது, ஆலயத்தை பெருக்குவது, அல்லது அது ஏதோ ஃபங்க்ஷன் என்றால் சமைச்சு கொடுப்பது, டீ போட்டு கொடுப்பது, இதுதான் பெண்கள் பங்கில் இருக்கக்கூடிய பணிகளாக நாம் பார்க்கிறோம். சீடத்துவமாக, சீடர்களாக மாற வேண்டும். பெண்கள் திருச்சபையில் சீடர்களாக மாற வேண்டும். இயேசுனுடைய சீடர்களாக, சீடத்தைகளாக மாற வேண்டும். நற்செய்தி அறிவிப்பது அவருடைய கடமை. திருச்சபை வழி நடத்துவது அவருடைய கடமை. இறை வார்த்தை போதிப்பது கடமை. இயேசுனுடைய பணியை செய்வதற்கு கடமை. இன்றைக்கு திருச்சபை பல்வேறு விஷயங்களை பெண்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. மரியன்சனையாக இருக்கிறது, அன்பியமாக இருக்கிறது, பாடற்குழுவாக இருக்கிறது, இளையோர் குழுவாக இருக்கிறது, மரக்கல்வி ஆசிரியர்களாக, எல்லாத்துக்கும் பெண்கள் வரலாம். ஆனால் நாம் வருவதில்லை. நமக்கு பூசை பூசை முடிஞ்சோன்னு தோசை இல்லையா? பூசை பார்த்தோம், பூசை முடிஞ்ச தோசை சுட்டு சாப்பிடணும். அதோடு நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஆக என்ன சொல்றாங்க? மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள், இயேசுனுடைய சீடத்தியாக மாறினாள். நீ வரணும். மார்த்தாளுக்கு சொல்லுகிறார், நீ கிச்சன்லேயே இருக்கிற, ஆனால் இயேசுனுடைய சீடத்தியாக வந்தவள் நல்ல பேறு பெற்றாள். யார் வந்தது? மரியாள். அதுதான் நல்ல பங்கு, அது அவளிடம் எடுக்கப்படாது என்று இயேசு சொல்கிறார். இது இரண்டாவது விளக்கம். மூன்றாவது விளக்கம் என்ன சொல்றாங்க என்றால், கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ஞாயிற்றுக்கிழமையும் பக்கத்து பக்கத்தில் வருகிறது, ஒன்றோடு ஒன்று. போன வாரம் நம்ம என்ன படித்தோம்? எனக்கு தெரியும் அந்த பதில் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. போன வாரம் நல்லா என்ன சொல்றது, மாங்கு மாங்குன்னு கத்திட்டு இருந்தேன். நல்ல சமாரியன். யார் நல்ல சமாரியன்? இயேசுதான் நல்ல சமாரியன் போன வாரம் சொன்னேன். அப்படின்லாம் கேட்குறீங்க, பரவாயில்ல. அந்த வாசகத்து பக்கத்துலேயே இந்த வாசகம் வருகிறது. போன வாரம் நல்ல சமாரியன்ல குருக்கள், லேவியர்கள் கடவுள் பணியை செய்யக்கூடியவங்க. ஆனால் அவங்க அந்த அடிப்பட்டவனை பார்க்கல, உதவி செய்யலை. ஏன்னா அவர்கள் கடவுளுடைய பணியை செய்ய போறாங்க. கடவுளுடைய பணியை செய்ய போகக்கூடிய குருக்களும் அல்லது லேவியர்களும் ஒரு ரத்தம் வடிகிற அடிப்பட்ட ஒருவனை தொடக்கூடாது. அப்படி தொட்டால் ஏழு நாட்கள் அவர்கள் தீட்டுப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள். அப்ப தீட்டுப்பட்டால் அவர்கள் என்ன வேலை செய்ய முடியாது? கோயிலை போய் வேலை செய்ய முடியாது, புனித இடத்துக்கு வர முடியாது. எனவே அவர்கள் அந்த அடிப்பட்டவனை தொட்டால் தீட்டுப்பட்டவர்கள் என நினைத்து அந்த அடிப்பட்டவனுக்கு உதவி செய்யலை. அவனுக்கு எது முக்கியமாக இருந்தது? போயிட்டு வழிபாட்டில் பங்கெடுக்கணும், வழிபாடு செய்யணும். அப்போ சாமி தான் முக்கியம், கடவுளுடைய காணி தான் முக்கியம், அடிபட்ட முக்கியம் இல்லை அப்படின்னு போயிட்டாங்க. ஆனால் இயேசு என்ன சொல்றாரு? அது முக்கியம் இல்லை, அதை விட இங்கே உதவி செய்யணும், சர்விங் பண்ணணும், அடுத்தவனுக்கு உதவி செய்யணும், அடுத்தவனுக்கு விருந்தோம்பல் செய்யணும், அவனை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு போன வாரம் சொன்னார். ஆனால் இந்த வாரம் என்ன சொல்றாரு? மார்த்தாள் பணிவிடை செய்தாள், சர்வ் பண்றா.
அங்க உணவு தயாரிக்கிறார். ஆனா இயேசு என்ன சொல்றாரு? அது முக்கியம் இல்லை, என்னுடைய பாதத்தில் அமர்ந்து இறை வார்த்தை கேட்கணும், ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்ப இயேசு பேலன்ஸ் பண்றார். கடந்த வாரத்துல அடுத்தவர்களை நேசிக்கணும், அடுத்தவர்களுக்கு பணி செய்யணும், பணிவிடை செய்யணும் கடந்த வாரத்துல. இந்த வாரத்துல என்ன சொல்றாரு? கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒன்னோடு ஒண்ணு பெருசுன்னு சொல்லல, ரெண்டுமே தேவைன்னு சொல்றார். அதனால தான் ரெண்டு வாசகங்களும் ஒன்றோடு ஒன்று பக்கத்து பக்கத்தில் வைத்து இது ரெண்டுமே நம்ம ஒன்னா பார்க்கணும். அடுத்தவனுக்கு அன்பு செய்வது, பணிவிடை செய்வதும், ஆலயத்துக்கு வந்து ஜெபம் செய்வதும் ரெண்டுமே முக்கியம். ஒன்னோடு ஒன்று, ஒன்றை விட்டு ஒன்று செய்யணும் என்பது அல்ல என்பது ரெண்டாவது மூன்றாவது விளக்கம். எனக்கு தெரியும் இது வரைக்கும் ஒண்ணுமே புரியல, என்ன சொன்னீங்க ஃபாதர்? மூன்று காரியங்களை சொல்லி இருக்கிறேன், மூன்று விளக்கங்கள் கொடுக்கிறார்கள். பிரியமானவர்களே, நான் கொடுக்கக்கூடிய விளக்கம் இதுவாக இருக்கிறது. என்னது? பிரியமானவர்களே, மார்த்தாள் வருகிறாள். இயேசு சாப்பிடணும் அப்படின்னு கேட்கல, மார்த்தாளே உணவு சமைக்க போகிறாள். ஒரு வீட்டுக்கு வந்தால் அது செய்வது கடமை. அது யூத சமூகத்தில் மிக முக்கியமானது. விருந்தோம்பல் என்பது மிக முக்கியமானது. வராங்க. இப்போ இது வரைக்கும் நல்லா நடக்குது. இயேசு பேசுகிறார், சீடர்கள் உட்காராங்க, மரியாள் உட்காருகிறார்கள், அவர் சமைக்கிறார்கள். ஒரு கட்டம் அப்படியே போயிட்டு இருக்கு. மரியாள் வருகிறாள். வந்து இயேசுவிடம் என்ன செய்தியை சொல்றாங்க? ஆண்டவரே, வார்த்தைகளை கவனிக்கணும். ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? ஆக்சுவலி யாருக்கு கவலை இருக்கணும்? கவலை யாருக்கு? மரியாவுக்கா? மார்த்தாவுக்கு தான் கவலை. என்னை தனியே விட்டு விட்டாள், நான் கஷ்டப்படுறேன், நான் கவலைப்படுறேன், நான் மட்டும் அதிகமாக உழைக்கிறேன், நான் மட்டும் இந்த வேலை செய்கிறேன். கவலை இயேசுக்கு இருக்கணுமா அல்லது மார்த்தாவுக்கு இருக்கணுமா? மார்த்தாவுக்கு தான் கவலை, இயேசு கவலை கிடையாது. ஆனால் என்ன சொல்லுகிறாள்? உனக்கு கவலை இல்லையா? உமக்கு கவலை இல்லையா? இயேசு ஏன் கவலை பண்ணும்? கவலைப்படுவதற்கு என்ன அவசியம் இருக்கிறது? அவர் சாப்பாடும் கேட்கல, ஒன்றும் கேட்கல. எனக்கு இவ்வளோ மெனு வேணும், இவ்வளோ மெனு கொடுத்து இவ்வளோ சமைக்கணும், அதனால் நீ சமைச்சு கொடுக்கணும் என்று இயேசு கேட்கல. இயேசு கவலைப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் மார்த்தாவுடைய வார்த்தையை பாருங்க, நான் கஷ்டப்படுறத பார்த்து நீங்க கவலைப்படாமல் இருக்கிறீங்க என்று இயேசுவை கேள்வி கேட்கிறார். பிரியமான முதல் செய்தி இதுதான். பல சமயத்துல நாம் ஆண்டவருக்கு செய்யக்கூடிய காரியங்களை கவலைப்பட்டு கொண்டு செய்கிறோம்.
ஆண்டவருக்கு செய்யக்கூடிய அல்லது உலகத்தில் நாம் செய்யக்கூடிய நற்காரியங்களை நாம் பெரிதாக நல்ல மனசோடு, நல்ல உள்ளத்தோடு, பரந்த மனப்பான்மையோடு ஆபிரகாம் செஞ்சாரே அதுபோல தாராள உள்ளத்தோடு நாம் செய்வதில்லை. மாறாக முணுமுணுத்து கொண்டே கடவுளுடைய காரியங்களை நாம் செய்கிறோம். மார்த்தாளை போல கவலைப்பட்டு கொண்டு செய்யக்கூடிய விருந்தோம்பல் அது விருந்தோம்பல் அல்ல. அப்போ மார்த்தாள் உணவு சமைச்சு ஓகே தான், பட் அவருடைய மனசுக்குள்ள என்ன இருக்கு? சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, இயேசுவுக்கு செய்ய போகின்ற ஆவல் இல்லை, இயேசுக்கு நல்லா பண்ணணும் என்கின்ற அந்த விருப்பம் இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன் நான் கஷ்டப்படுறேன் என்று கவலையோடு செய்கிறாள். ஆக முதல் செய்தி, கோபிநாத் தெரியுங்களா? கோபிநாத் நீயா நானா என்கின்ற அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடியவர். சில பேருக்கெல்லாம் கோபிநாத் சொன்னால் ரொம்ப சந்தோஷம். கடவுளை பற்றி சொன்னால் மூணு இருக்கிறீங்க, கோபிநாத் சொன்னால் அப்படி சந்தோஷம், பரவாயில்ல. அவர் ஒரு பேட்டியில சொல்லுகிறார், நான் கல்லூரி படிக்கிற போது பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தேன். பஸ்ஸில் உட்காருவதற்கு சீட்டு இல்லைன்னா அந்த பஸ்ஸில் நான் ஏற மாட்டேன். அப்ப நான் ரொம்ப பணக்காரன் கிடையாது, பஸ்ஸில் தான் போகக்கூடிய சூழல். கல்லூரிக்கு செல்கிற போது, நான் பேருந்தில் செல்கிற போது பஸ்ஸில் சீட்டில் அமருவதற்கு சீட்டு இல்லை என்றால், இருக்கை இல்லை என்றால் அந்த பஸ்ஸில் நான் ஏற மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, டைம் ஆகுது போகலாம் அப்படின்னு நின்றுட்டே போகலாம். இன்னைக்கு இருக்க பசங்க பஸ்ஸில் சீட்டு இருந்தால் ஏற மாட்டானுங்க, ஃபுல்லாக ரஷ் அடிக்கணும், அப்போ தான் ஃபுட்போர்டு தூங்கிட்டு போவாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய பசங்க. அவர் சொல்கிறாரு, நான் பஸ்ஸில் சீட்டு இல்லை அப்படின்னா ஏற மாட்டேன். என்ன சொல்ல வரியா? நான் உட்கார்ந்து தான் பயணம் செய்வேன், நின்றுட்டு பயணம் செய்ய மாட்டேன். அதுபோல் வீட்டுக்கு வந்தால் நான் நேராக போய் படுத்துப்பேன், நான் உட்கார கூட மாட்டேன், நேராக படுத்துப்பேன். என் வாழ்க்கையிலே நின்று செலவு பண்ணுற நேரங்கள் மிக குறைவு, நின்றுட்டே இருந்த நேரம் ரொம்ப கம்மி. ஆனால் இப்போது இந்த நீயா நானா நிகழ்ச்சியை ஷூட்டிங் எடுப்பதற்கு மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு எபிசோடு மூணு எபிசோடு எடுப்பதற்கு எட்டு மணி நேரம் நான் நிற்கிறேன். எயிட் ஹவர்ஸ் நான் தொடர்ந்து நிற்கிறேன். தொடர்ந்து பல மணி நேரம் இந்த நிகழ்வுகளை நான் நடத்துகிறேன். எப்படி உங்களால் முடியுதுன்னு கேட்குறாங்க. அப்போ நிற்காத ஒருத்தன் எவ்வளவு மணி நேரம் எப்படி உங்களால் நிற்க முடியுது? அப்போ அதுக்கு சொல்றாரு கோபிநாத், இது எனக்கு பிடிச்சமான வேலை, அதனால் எவ்வளவு நேரம்னாலும் நான் நிற்க முடியும். எது? நீயா நானா நிகழ்ச்சி நடத்துவது எனக்கு பிடிச்சமானது, அது எவ்வளவு நேரம்னாலும் நிற்க முடியும். அதெல்லாம் கல்லூரிக்கு போதெல்லாம் எனக்கு அப்போ பிடிக்கல, அதெல்லாம் அது எனக்கு நின்று போன ஆசைப்படல. எது எனக்கு விருப்பமோ அதை நான் கஷ்டம் இல்லாமல் செய்வேன். எது எனக்கு பிடிச்சமானதோ அதை நான் விருப்பத்தோடு செய்வேன். எட்டு மணி பத்து மணி நிற்க சொன்னாலும் நான் நிற்பேன், ஏன்னா எனக்கு பிடிச்சமானது. பிரியமானவர்களே, நாம் செய்யக்கூடிய கடவுளுடைய காரியங்கள், கடவுளுக்கான கோயிலை வந்து செய்யக்கூடிய காரியங்களை சொல்ல, நாம் செய்யக்கூடிய கடவுளுடைய மதிப்பீடுகள், நல்ல காரியங்கள், உதவிகள், இதெல்லாம் பிடிச்சதாக இருக்க வேண்டும். கவலைப்பட்டு செய்யக்கூடாது. ஐயோ எவ்வளோ காசு, ஐயோ எவ்வளோ போச்சே, வடை போச்சே. ஆக பிரியமானவர்களே, கடவுளுடைய காரியங்களை நாம் விருப்பத்தோடு செய்ய வேண்டும். விருப்பம் இல்லாமல் செய்யக்கூடிய காரியங்களை இறைவன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. இயேசு அங்கே சாப்பிட்டாரா? சாப்பிட்ட போல நிகழ்ச்சி இருக்காங்க? இல்லை. இயேசு அங்கே சாப்பிட்ட போல தெரியல. சாப்பிட்டுருக்கலாம், சாப்பிடாம போயிருக்கலாம். ஆனால் சாப்பிட்டதை நற்செய்தி சொல்லலை. கவலைப்பட்டு கொண்டு நீ கொடுக்கக்கூடியது எதையுமே கடவுள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆபேல் காயின் காணிக்கையை நாம் பார்க்கிறோம். காயின் காணிக்கை ஆண்டவர் ஏற்றுக்கலை. விவிலியத்தை எடுத்துக்கொள்வோம். பிலிப்பியர் ரெண்டு பதினாலு. இந்த செய்தி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பிலிப்பியர் ரெண்டு பதினான்கு. சத்தம முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். இறை வார்த்தை சொல்லு. நீங்க கடவுளுடைய காரியத்தை அன்பித்து முணுமுணுத்துக் கொண்டே வருவது, பக்த சபையில் ஒரு முணுமுணுத்துக் கொண்டே வருவது, ஆலயத்தில் பணி செய்ய வரும்போது முணுமுணுத்துக் கொண்டே வருகிறது, அடுத்த ஏழைகளுக்கு உதவி செய்வது. உனக்கெல்லாம் வேற வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுக்குங்க, உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே, போகிறது பத்து ரூபா, அதுக்கு எவ்வளோ பேச்சு நம்ம பேசுவோம். ஒரு ஏழைக்கு கொடுக்கிற போது ஏமாத்துடுவாங்க, இவனை ஏமாத்த கூடியவங்க. போடாத, ஏன் திட்டுற, திட்டிட்டு போடாத, முணுமுணுக்காமல் உதவி செய்யாதீங்க, முணுமுணுத்து கொண்டு உதவி செய்யாதீர்கள். ஆக செய்யக்கூடிய எந்த நல்ல காரியத்தையும் விருப்பத்தோடு செய்ய வேண்டும், கவலைப்படாமல் செய்ய வேண்டும், மகிழ்ச்சியோடு செய்ய வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு. ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும். நீ பிளான் பண்ணு, நீ டிசைட் பண்ணு, தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும். அடுத்து மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம். அடுத்து முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்குரியவர். முணுமுணுத்து கொடுப்பவர் கடவுளுடைய அன்புக்குரியவர் அல்ல. எரிச்சலோடு கொடுப்பவர் கடவுளுடைய அன்புக்குரியவர் அல்ல. கட்டாயத்தினால் கொடுப்பவர் கடவுளுடைய அன்புக்குரியவர் அல்ல. மன வருத்தத்தோடு கொடுப்பவர் கட்டாயத்தினால் அல்ல. நாம் ஏழைகளுக்கும் அல்லது மற்றவர்கள் செய்யக்கூடிய எந்த உதவியாக இருந்தாலும் மகிழ்ச்சியோடு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். கவலைப்பட்டு கொண்டு செய்யாதே. அடுத்து ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
ஒன்று பேதுரு, முணுமுணுக்காமல் ஒருவருக்கொருவர் விருந்தோம்புங்கள். முணுமுணுக்காமல் ஒருவருக்கொருவர் விருந்தோம்புங்கள். மார்த்தாள் எப்படி எப்படி பண்ணாங்க? முணுமுணுக்காமல் பண்ணாங்களா, முணுமுணுத்து கொண்டு பண்ணாங்களா? அதனால தான் ஆண்டவர் சொல்றார், இந்த முணுமுணுத்து கொண்டு முகவாட்டத்தோடு கட்டாயத்தோடு நீ செய்யக்கூடிய பங்கு முக்கியமானதல்ல. விருப்பத்தோடு என் காலடியில் வந்து ஆசையோடு ஆவலோடு வாஞ்சியோடு விருப்பத்தோடு என்னுடைய வார்த்தை கேட்க வந்த இவளுடைய பங்கு பெரிது. பிரியமானவர்களே, சமைச்சது பெருசா, கீழே உட்கார்ந்து இறை வார்த்தை கேட்டது பெருசா, அது முக்கியம் கிடையாது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் என்ன மனநிலையோடு செய்கிறோம் என்பதுதான் பெரியது.